வணக்கம். இன்றைக்கி நாம் வந்து பெதப்பம்பட்டியில் இருக்க ஸ்ரீ லட்சுமி டெக்ஸ்டைல்ஸ் அப்படிங்கிற கடைக்கு தான் வந்திருக்கோம். இது வந்து நம்ம ஃபாலோவரோட ஷாப் தாங்க. இந்த கடையோட ஓப்பனிங்கே நம்மளை வந்து இன்வைட் பண்ணியிருந்தாங்க, பட் வர முடியல. ரீசெண்டாக தான் வந்து இதோட கிராண்ட் ஓப்பனிங் ஃபங்க்ஷன் வந்து நடந்தது. ஸோ நமக்கு இன்றைக்கி தான் டைம் கிடச்சிது. சரி, நம்ம இந்த கடையில் எப்படி இருக்குது கலெக்ஷன்ஸ் எல்லாம் அப்படின்னு சொல்லி பார்க்கலான்னு வந்தோம். pethapampatti வந்து நம்ம உடுமலைப்பேட்டைக்கு பக்கத்தில், உடுமலைப்பேட்டையிலேருந்து ஒரு டென் கிலோமீட்டர்ஸ் டுவர்ட்ஸ் பல்லடம் வர அந்த டைரெக்ஷனில் இருக்குது. ஸோ நீங்கள் இங்கே pethapampatti இந்த ஏரியாவில் இருந்தீங்க, பெதப்பம்பட்டியில் இருந்தீங்க, சுற்று வட்டாரத்தில் இருந்தீங்க அப்படின்னா ஸ்ரீ லட்சுமி டெக்ஸ்டைல்ஸ் senjeri மலை ரோட்டில் பெதப்பம்பட்டியில் தான் இந்த கடை இருக்குங்க. இவங்ககிட்ட பார்த்தீங்க அப்படின்னா ட்ரெண்டிங் கலெக்ஷன்ஸ் எல்லாமே கொண்டு வந்திருக்காங்க. இது பொட்டிக் அப்படிங்கிறனால யூனிக் கலெக்ஷன்ஸ் நிறையவே இருக்குது. ஸோ அதை வந்து இன்றைக்கி எல்லாமே எக்ஸ்ப்ளோர் பண்ண போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஸோ நீங்கள் தேடிட்டு இருக்கிற லேட்டஸ்ட் டிசைன்ஸு, ட்ரெண்டிங்கான மாடல்ஸு, கலெக்ஷன்ஸ் எல்லாமே வந்து இங்கேயும் இருக்கலாம், கண்டிப்பாக இருக்கும், உங்களுக்கும் பிடிக்கும். ஸோ நேர்லேயும் ஒரு தடவை வாங்க. ஸ்ரீ லட்சுமி டெக்ஸ்டைல்ஸ் வந்து நான் சொன்ன மாதிரி தான் pethapampatti senjeri மலை ரோட்டில் உள்ள அந்த நாள் ரோட்டில் உள்ளே வந்த உடனே உங்களுக்கு இந்த ஷாப் வந்து அமைஞ்சிருக்குங்க. மெயின் ரோட்டு மேலே தான். உங்களுக்கு வேணும்னா நான் வந்து டிஸ்கிரிப்ஷனில் இவங்களோட கூகுள் மேப் லொக்கேஷனும் கொடுத்துருக்கேன். ஸோ ஓப்பனிங் செரிமனிக்கு இவங்க ஒட்டின பலூன் எல்லாம் கூட அப்படியே தான் இருக்குது. ஸோ இவங்ககிட்ட பார்த்தீங்க அப்படின்னா சேல்ஸ் மற்றும் டெய்லரிங் யூனிட்டும் வச்சுருக்காங்க. லேடிஸ்க்கான ஒரு எக்ஸ்க்ளூசிவான ஷோரூம்ங்க இது. ஸோ இந்த பொட்டிக் வாங்க, வர முடியாதவங்க ஆன்லைன்லேயுமே கூட பர்ச்சேஸ் பண்ணலாம். வாட்ஸ்அப் நம்பர் ஸ்க்ரீன்லேயே நான் கொடுத்துருக்குறேன்.
ஸ்ரீ லக்ஷ்மி டெக்ஸ்டைல்ஸ்ல ஃபர்ஸ்ட் நம்ம saree collections பார்க்கலாம். இங்க பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங் த்ரீ ஃபிஃப்டி ருபீஸ்ல இருந்து சாரீஸ் வச்சிருக்காங்க. இப்போ நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்கறது Kota cotton saree. Six fifty ருபீஸ்க்கு சேல் பண்ணிட்டு இருந்த இந்த saree பார்த்தீங்கன்னா இப்போ ஷாப் ஓப்பனிங்காக ஆஃபர்ல ஜஸ்ட் ஃபோர் ஃபிஃப்டி ருபீஸ்க்கு உங்களுக்கு கொடுக்குறாங்க. அதுவும் நல்ல குவாலிட்டியான மெட்டீரியலுங்க. கான்ட்ராஸ்ட் கலர்ல வியர் பண்றதுக்கு ரொம்ப நல்லா இருக்கும். அதுவும் சம்மருக்குலாம் இந்த saree சூப்பரா இருக்கும் வியர் பண்றதுக்கு. நீங்க ஆஃபீஸ் போறவங்க, காலேஜ் போற பொண்ணுங்களுக்குலாம் இந்த மாதிரி சாரீஸ் வியர் பண்றதுக்கு ரொம்ப கம்ஃபர்டபுளா இருக்கும். இந்த saree நான் ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன் பாருங்க. அழகா ஒரு கான்ட்ராஸ்ட் கலர்ல saree கொடுத்துருக்காங்க. ரெட் வித் லைட் கிரீன் காம்பினேஷன்ல கொடுத்துருக்காங்க. இதுதாங்க பிளவுஸு. கான்ட்ராஸ்ட் கலர்லயே பிளவுஸும் வந்துடும். இந்த சாரீலாம் அழகா ஃப்ளீட் எடுக்கிறதுக்கும் உங்களுக்கு நல்லா இருக்கும். சம்மருக்கு வியர் பண்றதுக்கு செம்ம சூப்பரா இருக்கும். இந்த சாரிலே பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட கலர்ஸுமே உங்களுக்கு இருக்கு. ஒன்று ஒன்றும் ஒரு ஒரு டிசைன்ஸ்ல இருக்குங்க. ஃப்ளாரல் டிசைன்ஸ் பிரிண்ட் போட்ட மாதிரி இருக்கும். ஸோ எல்லாமே வந்து கலர் சார்ட் வந்து நல்ல கான்ட்ராஸ்ட் கலர்ல டார்க் கலர் சார்ட்டா கொடுத்துருக்காங்க. ஜஸ்ட் இந்த சாரீலாம் பார்த்தீங்கன்னா ஃபோர் ஃபிஃப்டி ருபீஸ் தான் ஆஃபர் ப்ரைஸ். நெக்ஸ்ட் நீங்க இப்போ பார்த்துட்டு இருக்கிறதெல்லாம் முக்தா சில்க் சாரீஸ்ங்க. இந்த சாரியோட ஸ்பெஷலே என்னன்னா சம்மர்ல வியர் பண்ணும்போது ரொம்ப கூலிங்கா இருக்கும். இதே வின்டருக்கு வந்து நல்லா ஹாட்டா இருக்கும். ஸோ இந்த saree உங்களுக்கு டிராவல் பண்ணும்போது ரொம்ப கம்ஃபர்டபுளா இருக்கும். கலர்ஸுமே பார்த்தீங்கன்னா கான்ட்ராஸ்ட் கலர்ல சூப்பர் சூப்பர் கலர்ல கொடுத்துருக்காங்க. அதுவுமே உங்களுக்கு ஃபுல்லா பிரிண்டட் டிசைன் பாருங்களேன். இந்த கலர்லாம் உங்களுக்கு வியர் பண்ணும்போது அவ்வளோ அழகா இருக்கும். எல்லோ வித் டார்க் பெப்சி ப்ளூல கொடுத்துருக்காங்க. Saree ஃபுல்லா ஒரு நல்ல லெமன் எல்லோ கலர், ஒரு பேர்டு இருக்க மாதிரி பிரிண்ட் பண்ணியிருக்காங்க. பிங்க் கலர்ல பார்டர், பார்டருமே பார்த்தீங்கன்னா அழகான ஒரு கோல்டன் ஜரியில கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா பிளவுஸ் வந்து டார்க் பெப்சி பெப்சி ப்ளூ கலர்ல. இந்த கலர்ல நீங்க வியர் பண்ணி போடும்போது செம்ம சூப்பரா இருக்கும். அழகா சிம்பிளா ஸ்டிச் பண்ணி போட்டீங்கன்னா இந்த saree வந்து அவ்வளோ லுக்கா இருக்கும்.
நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போறதுங்க லெஹரியா கலெக்ஷன்ஸ். இது பார்த்தீங்கன்னா ஒரு டிஃபரெண்டான பேட்டர்ன்ல இருக்கு. நான் வந்ததுமே பார்த்தேன், எல்லாமே ட்ரெண்டிங் கலெக்ஷன்ஸ் வச்சிருக்காங்க. அதுவுமே இதெல்லாம் டிஃபரெண்டான ஒரு டிசைன்ஸ்லயுமே இருக்கு. இந்த மாதிரி டிசைன்ஸ் நான் நான் எங்கேயும் பார்க்கல. அழகா ஒரு லைன்ஸ் இருக்கு பாருங்க சாரீ ஃபுல்லாவே. அதுவும் மல்டி கலர்ஸ். அதாவது ஒரு சாரீனா அந்த சாரீல மேக்சிமம் கலர்ஸ் வந்து மிக்ஸ் ஆன மாதிரி இருக்கு. ஸோ இது வந்து நல்லா லுக்கா இருக்கும் இந்த மாதிரி சாரீ. அது மட்டும் இல்லாம முந்தில பாத்தீங்கன்னா இந்த மாதிரி டர்சல்ஸும் கொடுத்துருக்காங்க. அந்த டேசல்ஸ் கூட பாத்தீங்கன்னா கான்ட்ராஸ்ட் கலர்ல இருக்கு. ஸோ இந்த மாதிரி நம்ம வியர் பண்ணும்போது கொஞ்சம் கிராண்ட் லுக் நமக்கு கிடைக்கும். இந்த சாரீ நான் ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன். இந்த சாரியும் பாத்தீங்கன்னா எயிட் ஃபிஃப்டிக்கு சேல் பண்ணிட்டு இருந்தது இப்போ ஆஃபர் பிரைஸ்ல செவன் ஹண்ட்ரட்க்கு தான் உங்களுக்கு கொடுக்குறாங்க. ஸோ இந்த சாரியோட லுக்கு பாருங்க எவ்வளோ அழகா இருக்கு. அதாவது ஒரு லைட் சாண்டல் கலர்ல உங்களுக்கு கிரீன் கலரும் வந்துருது, ஸ்கை ப்ளூ வருது. உள்ள பாத்தீங்கன்னா ஒரு மெரூன் கலர்ல ஒரு ஸ்ட்ரைப் லைன் கொடுத்துருக்காங்க. இதுல பிளவுஸ் பாத்தீங்கன்னா இந்த மாதிரி கிரீன் கலர்ல லைட்டா ஒரு பார்டர் மாதிரி, ஒரு செக்குடு பார்டர் மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ இதெல்லாம் டிஃபரெண்டா இருக்கு. நீங்க வேர் பண்ணும்போது மெயினா வந்து காலேஜ் போற பெண்களுக்கு இந்த மாதிரி வேர் பண்ணிட்டு போகும்போது ட்ரெண்டிங்காகவும் இருக்கும், ரொம்ப கம்ஃபர்டபுளா இருக்கும், பார்க்க ஒரு நீட் லுக்ல இருக்குங்க. இது பாத்தீங்கன்னா கல்குட்டா சாரீஸ்ங்க. இவங்க பொட்டிக்ல பாத்தீங்கன்னா எல்லாமே டிஃபரெண்டான பேட்டர்ன்ல டிஃபரெண்டான டிசைன்ஸ்ல வச்சிருக்காங்க. இப்போ இந்த சாரீ பாத்தீங்கன்னா தௌசண்ட் ருபீஸ்க்கு சேல் பண்ணிட்டு இருந்தது இப்போ ஆஃபர் பிரைஸ்ல எயிட் ஹண்ட்ரடுக்கு கொடுக்குறாங்க. சாரியுமே நல்ல குவாலிட்டியா இருக்குங்க. எல்லாமே வந்து இந்த சம்மருக்கு வியர் பண்ற மாதிரி சாரீஸ் தான் இப்போ ஃபுல்லாவே நம்ம பார்த்துட்டு இருக்கோம். சாரீ கலர்ஸ் பாத்தீங்கன்னா ஒரு ஒரு கலர்ஸுமே அவ்வளோ அழகான கலர். இப்போ நம்ம பார்த்ததெல்லாம் பார்டர் இல்லாம இருந்துச்சு. பட் இந்த சேரீல பாத்தீங்கன்னா அழகா ஒரு நல்ல பெரிய பார்டர், அதுவும் உங்களுக்கு கோல்டன் சாரியோட கொடுத்துருக்காங்க. பிளாக் கலர் சாரீ பிடிக்கிறவங்க எல்லாம் கண்டிப்பா இந்த சாரீ பிடிக்கும். இந்த சாரியை ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன். உம் சாரியோட லுக்கு பாத்தீங்கன்னா எவ்வளவு அழகா ஒரு கிராண்டா இருக்கு. சிம்பிள் சாரீ தான், பட் நமக்கு வியர் பண்ணும்போது ஒரு கிராண்டான லுக் கிடைக்கும். அழகா பார்டர்ல கோல்டன் சாரி கொடுத்துருக்காங்க. சாரீ ஃபுல்லாவே ஒரு பேட்டர்ன் ஒர்க் கொடுத்துருக்காங்க. பிளவுஸ்லயுமே பாத்தீங்கன்னா உங்களுக்கு உள்ள ஃபுல்லாவே ஒர்க் இருக்கு. ஸோ கைக்குமே பார்டர் வந்துடும். இந்த சாரீ பாத்தீங்கன்னா எயிட் ஃபிஃப்டி ருபீஸ் தான். இதுலயுமே நிறைய கலர்ஸ் இருக்கு உங்களுக்கு. கிரீன் வித் பிங்க்கு. ஸோ அதாவது கான்ட்ராஸ்ட் கலர் வேணும்னா எடுத்துக்கலாம், இல்ல செல்ஃப் கலர். இதெல்லாம் பாத்தீங்கன்னா ஒரே கலர்ல கான்ட்ராஸ்ட் இல்லாம சிங்கிள் கலரா வரும். இதுவுமே நீங்க சூஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போறது பிராசோ சாரீஸ். பிராசோ சாரீஸ்லயே நிறைய டைப்ஸ் இருக்குங்க. இது பாத்தீங்கன்னா ஜென்டிங் பிராசோ, அதாவது நார்மலா சிந்தட்டிக் மெட்டீரியல்ல பிராசோ சாரீஸ் வந்துச்சு இல்லைங்களா? இப்போ இதுலயே டிஃப்ரெண்டா வந்திருக்குங்க. உங்களுக்கு இதுவுமே காட்டன் மெட்டீரியல் தான் டேசல்ஸோட அழகா கொடுத்துருக்காங்க. எல்லாமே உங்களுக்கு உள்ள அழகா ஒரு ஃபிளாரல் பிரிண்ட் கொடுத்துருக்காங்க கான்ட்ராஸ்ட் கலர்ல. சாரீ, இது பல்லு, பிளவுஸ், இது எல்லாமே வந்து உங்களுக்கு கான்ட்ராஸ்டா கொடுத்துருக்காங்க. இந்த சாரியுமே ஜஸ்ட் செவன் ஹண்ட்ரட் ருபீஸ் தான். உங்களுக்கு சாரீ, இது பல்லு, பிளவுஸ் பார்த்தீங்கன்னா பிளவுஸ்லயுமே அழகா அந்த ரெட் கலர்ல ஒரு ஒர்க் கொடுத்துருக்காங்க. பிராசோ சாரீஸ். நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போறது ஜூட் காட்டன் சாரீ. எவ்வளவுதான் ஃபேன்சி சாரீஸ் இருந்தாலுமே லேடிஸ்க்கு எல்லாருக்கும் பிடிக்கிறது இந்த காட்டன் சாரீஸ் தாங்க. ஏன்னா காட்டன் சாரீஸ் இருந்தா அவ்வளோ கம்ஃபர்டபுளா இருக்கும். அதுவுமே பார்த்தீங்கன்னா ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு, இதெல்லாம் பட்ஜெட் ஃப்ரெண்ட்லி சாரீஸ்ங்க. ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு இவ்வளோ குவாலிட்டியான காட்டன் சாரீஸ் கொடுக்குறாங்க. பாருங்க, அவ்வளோ கலர் வந்து எவ்வளோ அழகா கான்ட்ராஸ்ட் கலர்ல இருக்கு. ஸோ இந்த மாதிரி சாரீஸ் வந்து நீங்க இங்க சூஸ் பண்ணிக்கலாம். ஜூட் காட்டன் சாரீஸ். அதுலயுமே இது பாத்தீங்கன்னா ஒரு செக்குடு பேட்டர்ன்ல கொடுத்துருக்காங்க. டிஃபரெண்டா இருக்கு செக்குடுல.
இதுவுமே ஒரு செக்குடு தாங்க. ஸோ இதுலேயுமே நிறைய கலர்ஸ் ஆப்ஷன்ஸ் இருக்கு. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு த்ரீ கலர்ஸ் வர மாதிரி மல்டி கலர்ல கொடுத்துருக்காங்க. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இப்போ ஆஃபர்ல ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ் தான். நீங்க டெய்லி வியருக்கு எங்கேயாவது டிராவல் பண்ணும்போது வேணும்னா இந்த மாதிரி சாரீஸ் நீங்க சூஸ் பண்ணிக்கலாம். இந்த சாரீஸ் பார்த்தீங்கன்னா அழகா ப்ளீட் எடுக்கிறதுக்குமே உங்களுக்கு வரும். நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போறது கீசா சாரீஸ்ங்க. அதாவது கல்கத்தா காட்டன் சொல்லுவாங்க இல்லைங்களா, அந்த மாதிரி சாரீஸ். உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும் குவாலிட்டி எவ்வளோ நல்லா இருக்குன்னு. உங்களுக்கு காட்டன் சாரீனா மொட மொடன்னு இருக்கும், மடிப்பெல்லாம் வராது அப்படின்னு நினைக்க வேண்டாம். இந்த சாரீஸ் பார்த்தீங்கன்னா அவ்வளோ அழகா உங்களுக்கு டச் பண்ணும்போதே அந்த ஃபீல் தெரியுதுங்க. அந்த காட்டன் சாரியோட ஃபீல் வந்து அழகா தெரியுது. ஏன்னா அந்த அளவுக்கு சாஃப்டான ஒரு ஸ்பன் கிளாத் மெட்டீரியல் இருக்கு. ஸோ நம்ம நாள் ஃபுல்லா வியர் பண்ணாலும் ஒரு சாரீ வந்து நம்ம கம்ஃபர்டபுளா இருக்கணும், அந்த மாதிரி இருக்குங்க இந்த சாரீ. அதுலேயே பார்த்தீங்கன்னா லைட்டா சீக்வன்ஸ் ஒர்க்கு, அதாவது சாரீ பிளைனா இருக்கு அப்படின்னு நினைச்சீங்கன்னா இந்த மாதிரி சீக்வன்ஸ் ஒர்க்கு நீங்க சூஸ் பண்ணலாம். அழகா உள்ள வந்து உங்களுக்கு ஒரு சமிக்கி ஒர்க்கு கொடுத்துருக்காங்க. ஸோ இது கட்டும்போது உங்களுக்கு கிராண்ட் லுக்காகவும் இருக்கும், நீட்டாகவும் இருக்கும் இந்த மாதிரி சாரீஸ். அதுலேயே பார்த்தீங்கன்னா இதுவுமே ஒரு கான்ட்ராஸ்ட் கலர்ல இருக்கு பாருங்க. லைட்டா ஒரு வீவிங், அதாவது ஒயிட் ஜரியில லைட்டா ஒரு லைன் போட்ட மாதிரி கொடுத்துருக்காங்க. இதுவுமே உங்களுக்கு நல்லா வியர் பண்றதுக்கு நல்லா ஒரு ரிச் லுக்கா உங்களுக்கு காமிக்கும், உங்களை வந்து அழகா என்ஹான்ஸ் பண்ணி காமிக்கும். நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா இந்த சாரியுமே, அதாவது லைட் கலர் பேஸ்டல் கலர் விரும்ப விரும்புறவங்களுக்கு இந்த சாரீ பிடிக்கும். லைட் சாண்டில்ல வந்து ஒரு லைட் சாக்லேட் ப்ரௌன் கலர்ல இருக்குதுங்க. ஸோ சாரீ ஃபுல்லா எல்லா சாரீஸுமே ஒன்னொன்னும் கலர்ஸ் வந்து அவ்வளோ டிஃபரெண்டா இருக்கு. இதெல்லாம் பாருங்களேன், அதாவது எல்லா சாரியுமே ஒரே மாதிரி இல்லாம ஒன்ல வந்து சீக்வன்ஸ் ஒர்க் கொடுத்துருக்காங்க, ஒன்ல வந்து லைட்டா செக்குடு பேட்டர்ன், ஒன்ல வந்து இந்த மாதிரி லைன்ஸ் ஒர்க். ஸோ இப்போ நீங்க ஒரு டிசைன் எடுத்தீங்கன்னா அதுல வந்து ஒன்னு ஒன்று ஒரு ஒரு பேட்டர்ன்ல கொடுத்துருக்காங்க. ஸோ இவங்க பொட்டிக்ல நான் பார்த்த வரைக்கும் எல்லா சாரீஸுமே டிஃபரெண்டா இருக்கு. ஸோ கண்டிப்பா நீங்க பக்கத்துல இருக்கவங்க ஒரு தடவை வந்து விசிட் பண்ணி பாருங்க, உங்களுக்கும் பிடிக்கும். நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போறது முதல்ல பார்த்த கீசா காட்டன் சாரீ தாங்க. பட் இதெல்லாம் வந்து த்ரெட் வீவிங் பண்ணியிருக்காங்க. இந்த சாரீ பார்த்தீங்கன்னா அழகா ஒரு கோல்டன் ஜரியில வந்து ஒரு லைன் கொடுத்துருக்காங்க. எவ்வளோ கிராண்டா இருக்கு பாருங்க. நீங்க இந்த சாரீ வந்து ஒரு ஃபங்க்ஷனுக்கே வியர் பண்ணலாம். அவ்வளோ உங்களுக்கு ஒரு பட்டு சாரீ லுக்ல இருக்கு பாருங்க. இந்த சாரீ ஃபுல்லாவே வந்து கான்ட்ராஸ்ட் கலர்ல இருக்கு. இந்த சாரீ நான் ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன். இதான் அந்த சாரியோட ஃபுல் வியூ பாருங்க. அழகா ஒரு நல்ல ஒரு பிங்க் கலர்ல இந்த ரெட் கலர், இந்த பிங்க் வித் ரெட் காம்பினேஷன் ரேரா தான் நம்ம கிடைக்கும். நானே இந்த பிங்க் வித் ரெட் காம்பினேஷன்ல நிறைய சாரி தேடிட்டு இருந்தேன், பட் கிடைக்கல. எவ்வளோ அழகா இருக்கு பாருங்க. ரெண்டுமே டார்க் கலர் பட் லுக்கா இருக்கும். அதுக்கு பாத்தீங்கன்னா கான்ட்ராஸ்ட்ல அதே பிளட் ரெட் கலர்ல பிளவுஸும் கொடுத்துருக்காங்க. நீங்க லைட்டா இதுல ஒரு ஆரி ஒர்க்கோ ஒரு எம்ப்ராய்டரி ஒர்க்கோ வச்சு போடும்போது இந்த சாரீ வந்து அவ்வளோ கிராண்டா இருக்கும். நீங்க ஃபங்க்ஷனுக்கே வியர் பண்ணிக்கலாம். இந்த சாரீலாம் பாத்தீங்கன்னா ஜஸ்ட் தௌசண்ட் டூ ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு தான் கொடுக்குறாங்க. அதுலயுமே பாத்தீங்கன்னா ஏகப்பட்ட கலர்ஸ் இருக்கு. இதுவுமே கொஞ்சம் டிஃப்ரெண்டா இருக்கு. ஒன்னொன்னு ஒரு ஒரு மாடல்ல இருக்கு. எல்லாமே கலர்ஸ் வந்து கான்ட்ராஸ்ட் கலர்ல இருக்கு. இது எல்லாமே த்ரெட் வீவிங். ஸோ உங்களுக்கு வந்து மெட்டீரியல் வந்து ரொம்ப குவாலிட்டியா இருக்கு.
நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது Chanderi cotton saree with embroidery ஒர்க்கோட கொடுத்துருக்காங்க. எல்லா சேரீலையுமே எம்ப்ராய்டரி லைட்டாக சீக்வன்ஸ் ஒர்க்கும் கொடுத்துருக்காங்க. நல்லா கிராண்டாகவே இருக்குங்க. இந்த saree பார்த்தீங்கன்னா தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ். உங்களுக்கு இந்த காட்டன் பொறுத்த வரைக்கும் ரேட் இன்க்ரீஸ் ஆக ஆக அந்த மெட்டீரியல் வந்து குவாலிட்டியாக இருக்கும். உங்களுக்கு வியர் பண்ணுறதுக்கும் இந்த சாரியை மேனேஜ் பண்ணுறதுக்கும் ரொம்ப ஈஸியாக இருக்கும். இதுலேயே நிறையா கலர்ஸ் இருக்குது. பேபி பிங்க்கு, ரெட் கலர்னு சொல்லிட்டு இதுலேயுமே நிறையா கலர்ஸ் இருக்குது. Thousand five hundred rupees Chanderi cotton. Next நம்ம பார்க்க போகிறது linen cotton saree. Linen cotton saree எல்லாருக்கும் ஆல் டைம் ஃபேவரட் சாரீங்க. அதிலே பார்த்தீங்கன்னா பிரிண்டட் டிஜிட்டல் பிரிண்ட் கொடுத்துருக்காங்க. அழகா ஒரு ஃப்ளவர் அண்ட் பேர்ட் இருக்க மாதிரி டிஜிட்டல் பிரிண்ட்ல கொடுத்துருக்காங்க. இதுவும் பார்த்தீங்கன்னா தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ். இதுலேயுமே நிறைய கலர்ஸ் இருக்கு. லைட்டாக ஆனியன் பிங்க், பேஸ்டல் ஷேட்ஸ் நிறைய இருக்குங்க. லைட்டாக பிஸ்தா கிரீன், இந்த மாதிரி லைட் கலர் பிடிக்கிற இந்த லெனின் காட்டனை பொறுத்த வரைக்கும் இந்த மாதிரி லைட் கலர்ஸ்ல தான் வரும். ஆனாலும் இதை வியர் பண்றதுக்கு ரொம்ப அழகா இருக்கும். பாருங்க, எல்லாமே ஒரு லைட் கலர் ஷேட்ல வரும். Linen saree thousand five hundred rupees. இது பார்த்தீங்கன்னா குபேரப்பட்டு saree, நல்லா வெயிட்டாகவே நல்லா கிராண்ட் லுக்கில் இருக்குங்க. தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ். எல்லாமே நல்லா லைட் கலர்ல கொடுத்துருக்காங்க. அதுலேயே பார்த்தீங்கன்னா சில்க் காட்டன் சாரீஸ் வேணும்னாலும் இருக்கு. இது எல்லாமே ஃபுல் கிராண்டாக இருக்கு. ஆக்சுவலாக நம்ம ஒரு ஃபங்க்ஷனுக்கோ இல்லை பிரைடலுக்கோ இந்த வியர் இந்த saree நீங்கள் வியர் பண்ணலாம். எவ்வளோ கிராண்டாக இருக்கு பாருங்க. எல்லாமே வந்து பேஸ்டல் கலர்ல தான் கொடுத்துருக்காங்க. அதாவது ஒரு கோல்டன் கலர்ல நீங்க வேணும், கோல்டன் கலர்ல நம்ம லைட்டிங்க்கெல்லாம் அழகா இருக்கும் வீடியோஸ்க்கெல்லாம். அந்த மாதிரி கோல்டன் கலர் வேணும்னா இந்த saree நீங்க அழகா சூஸ் பண்ணலாம். எவ்வளோ அழகா இருக்கு பாருங்க. இதெல்லாம் வியர் பண்ணும்போது ஒரு பட்டு saree லுக்ல இருக்கும். ஃபுல்லாவே கோல்டுல, அதாவது saree ஃபுல்லாவே ஒரு கோல்டன் கலர் ஜரி ஒர்க் கொடுத்துருக்காங்க. பார்டர்ல மட்டும் இந்த மாதிரி ஃப்ளவர் கொடுத்துருக்காங்க. ஸோ இது வந்து கிராண்டா இருக்கும் வியர் பண்ணும்போது. அதுலேயுமே உங்களுக்கு கலர்ஸ் நிறைய இருக்கு. இப்போ நான் காமிச்சது கோல்டன் கலர். அடுத்து பார்த்தீங்கன்னா லைட் சில்வர் கலர்ல இருக்கும். இது வந்து ஒரு லைட் பிஸ்தா கிரீன் கலர்ல இருக்கும். இல்லை எங்களுக்கு ஒரு இது வந்து ஆனியன் பிங்க் கலர்ல கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த மாதிரி சாஃப்ட் சில்க் சாரீஸே நிறைய இருக்குங்க. அதுலேயே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக வேணும்னா இந்த மாதிரி சாரீஸ் நீங்கள் சூஸ் பண்ணலாம். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜரி ஒர்க்கும் இருக்கு, வித்து இந்த மாதிரி பேட்டர்னும் கொடுத்துருக்காங்க. அதாவது வந்து பிரிண்ட் கொடுத்துருக்காங்க. ஒரு லைட் ஒரு லீஃப் மாதிரி பிரிண்டட்ல ஜரி ஒர்க்கும் சேர்ந்து வருது. எவ்வளோ கிராண்டா இருக்கு பாருங்க இந்த saree. இதுவுமே நீங்க ஒரு ஃபங்க்ஷனுக்கு வியர் பண்ணும்போது அழகா இருக்கும். லைட்டா நீங்க ஆரி ஒர்க்கெல்லாம் வச்சு ஸ்டிச் பண்ணி போடும்போது இந்த saree வந்து செம கிராண்டா இருக்கும். நல்லா இருக்கு பாருங்க. கலர்ஸும் இருக்கு, டிசைன்ஸுமே ஒன்று ஒன்று ஒரு ஒரு மாடல்ல இருக்குங்க. ஸோ எல்லாமே உங்களுக்கு வந்து வெரைட்டிஸ் நிறைய இருக்கு இங்க சாரீஸ்லயே. இது எல்லாமே உங்களுக்கு soft silk sarees two thousand five hundred rupees. இந்த சாரீஸ் எல்லாமே நீங்க பிரைடலுக்கே வியர் பண்ணலாம். இது பார்த்தீங்கன்னா Mysore silk sarees just thousand rupees தாங்க. தௌசண்ட் ருபீஸ்க்கு எவ்வளோ கிராண்டா இருக்கு பாருங்க. saree ஃபுல்லாவே குட்டி குட்டியா செக்குடு பேட்டர்ன் கொடுத்துருக்காங்க. அழகா பார்டர் பார்த்தீங்கன்னா எவ்வளோ பெரிய பார்டரு. உங்களுக்கு பார்டர் பார்த்தாலே தெரியும், நல்லா ஹெவியா இருக்கு. ஃபுல் கோல்டன் ஜரியில பிளவுஸுமே கான்ட்ராஸ்ட் கலர்ல ஃபுல்லாவே உங்களுக்கு உள்ள ஜரி ஒர்க் கொடுத்துருக்கறனால நீங்க இதுல எந்த ஒர்க்குமே பண்ண வேண்டியதில்லை. அப்படியே ஸ்டிச் பண்ணி போட்டாலே உங்களுக்கு கிராண்டா இருக்கும். அழகா ஒரு ஃபங்க்ஷனுக்கே வியர் பண்ணிக்கலாம். இதுலயுமே நிறைய கலர்ஸ் இருக்கு. கிரீன் கலர் இருக்கு. இந்த கலரும் பாருங்க ரொம்ப அழகா இருக்கு.
ஸோ இது எல்லாமே ஜஸ்ட் தௌசண்ட் ருபீஸ்க்கு உங்களுக்கு கிராண்டாக இருக்குங்க, ஃபங்க்ஷனுக்கு கட்டிக்கலாம். நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது சுடிதார்ஸ் மெட்டீரியல் தாங்க. காட்டன் மெட்டீரியல் சுடிதார்ஸ்லேயே பார்த்தீங்கன்னா ஃபைவ் ஃபிஃப்டி ருபீஸ்க்கு தான் கொடுக்குறாங்க. செவன் ஹண்ட்ரடுக்கு சேல் பண்ணிட்டு இருந்தது இப்போ ஆஃபர் ப்ரைஸில் ஃபைவ் ஃபிஃப்டிக்கு தான் கொடுக்குறாங்க. எல்லாமே காட்டன் மெட்டீரியல் த்ரீ பீஸ் செட்டுங்க. உங்களுக்கு உள் மேலே வந்து டாப்ஸுக்கும் வந்துடும், ஷால் தனியாக வந்துடும், சிந்தட்டிக்ல ஷாலும் வந்துடும், அதுலேயே பேண்ட்டும் கொடுத்துருவாங்க. உள்ளேயே பேண்ட்டும் இருக்குது. எல்லாமே கான்ட்ராஸ்ட் கலரில் நிறைய கலர்ஸ் இருக்குது. பிளாக் கலர், இந்த மாதிரி மஸ்டர்ட் எல்லோ கலர்னு சொல்லிட்டு சுடிதார் மெட்டீரியல்லையுமே நிறையா இருக்குது. ஃபைவ் ஹண்ட்ரட் தான். இது எல்லாமே சம்மருக்கு ரொம்ப நல்லா இருக்கும் உங்களுக்கு காட்டன் மெட்டீரியல். நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது சுடிதார்ஸ் மெட்டீரியல்லே சில்க் காட்டன் மெட்டீரியலுங்க. எல்லாமே கிராண்டான ஒர்க்கில் இருக்குதுங்க. உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும், ஒரு சைனிங்கான மெட்டீரியல்ல நெக் போர்ஷன்ஸ் ஃபுல்லாகவே நல்லா ஹெவி ஒர்க்கு கொடுத்துருக்காங்க. நீங்கள் வாங்கி அழகா ஒரு பட்டியாலா பேண்ட்டோட ஸ்டிச் பண்ணி இந்த ட்ரெஸ் எல்லாம் வியர் பண்ணும்போது அவ்வளோ ஒரு நீட் லுக்கில் இருக்கும். உங்களுக்கு பாருங்க, அழகா இருக்கு. கலர் ஷேட்ஸ் எல்லாமே அழகா இருக்கு. அதே போல உங்களுக்கு ஷாலுமே வந்து சிந்தட்டிக்ல கொடுத்துருக்காங்க. ஸோ வியர் பண்றதுக்கு ரொம்ப கம்ஃபர்டபுளா இருக்கும். பேண்ட்டுமே நல்லா லென்த்தா இருக்கு, லைனிங்கோட இருக்கு. மெயின் விஷயம் வந்து இதை லைனிங்கோட, நீங்க லைனிங் தனியா எடுக்கணுங்கிறது இல்ல, இதுலயே லைனிங்கும் கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் பாத்தீங்கன்னா எயிட் ஃபிஃப்டி ருபீஸ் தான் சுடிதார்ஸ் மெட்டீரியல். எல்லாத்துலேயுமே ஒர்க்கோட வருது. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா தெரியும், இதுவும் ஒர்க்கோட வருது. இதெல்லாம் பாருங்க எவ்வளோ கிராண்டான ஒர்க்ல இருக்கு. ஒரு ஒரு மெட்டீரியல்ல மிரர் ஒர்க் கொடுத்துருக்காங்க. அழகா முன்னாடி இந்த மாதிரி பாம்பாம் டிசைனும் கொடுத்துருக்காங்க. எல்லாத்துலேயுமே லைனிங்கோடவே eight fifty rupees chudidars material silk cotton. Next பார்த்தீங்கன்னா டிஜிட்டல் பிரிண்ட் சுடிதார்ஸ் மெட்டீரியல் தாங்க. நம்ம ஆர்கன்ஸால டாப்ஸ் போடுவோம் இல்லைங்களா, ஸோ சேம் அந்த மாதிரியே தான் இருக்குது. பட் வந்து மெட்டீரியல் ரொம்ப சாஃப்டாக இருக்குது. உங்களுக்கு நல்லா மெட்டீரியல் வந்து குவாலிட்டியாக இருக்குங்க. ஷாலும் வந்துடும். நீங்கள் அதாவது வந்து உங்களுக்கு இங்கே நீங்கள் மெட்டீரியல் எடுத்துட்டு ஸ்டிச் பண்ணணும் அப்படிங்கிற கவலையே வேண்டாம். பக்கத்துலேயே ஸ்ரீ palani டெக்ஸ்டைல்ஸோட ஸ்டிச்சிங் யூனிட்டும் இருக்குது. நீங்கள் அங்கேயே கொடுத்தீங்கன்னா அவங்களே மெஷர்மெண்ட் எடுத்து உங்களுக்கு ட்ரெஸ்ஸு ஸ்டிச் பண்ணியும் கொடுப்பாங்க. ஸோ அந்த பிரச்சனையும் உங்களுக்கு இல்லை. ஸோ இது எல்லாமே பார்த்தீங்கன்னா டிஜிட்டல் பிரிண்ட் தாங்க. ஒன்று ஒன்று கான்ட்ராஸ்ட் கலரில் அழகா ஃப்ளோரல் டிசைன்ஸில் கொடுத்துருக்காங்க பாருங்க. எல்லாமே செம சூப்பராக இருக்குது. இதெல்லாமே பார்த்தீங்கன்னா எயிட் ஃபிஃப்டி ருபீஸ் தாங்க. பட் குவாலிட்டியாக இருக்குது. எயிட் ஃபிஃப்டி ருபீஸ்க்கு எல்லாமே லைனிங்கோடவே உங்களுக்கு வந்துடும். இது வந்து ஒரு காட்டனில் ஃபுல் ஒர்க்கோட கொடுத்துருக்குற ஒரு மெட்டீரியல். நெக்ஸ்ட் இப்போ ஒரு ஃபங்க்ஷனுக்கு நம்ம போகிறோம், கிராண்டான ஒரு சுடிதார்ஸ் வேணும் அப்படின்னீங்கன்னா இந்த மாதிரி சுடிதார் நீங்கள் மெட்டீரியல் வந்து சூஸ் பண்ணலாம். இது பார்த்தீங்கன்னா ஃபுல் ஹெவி ஒர்க்கோட இருக்குங்க, கிராண்டாக இருக்குது. நீங்கள் இந்த மெட்டீரியல் ஸ்டிச் பண்ணிட்டு ஒரு ஃபங்க்ஷனுக்கு வியர் பண்ணிட்டு போகலாம். எவ்வளோ அழகா இருக்கு பாருங்க. ஷாலுமே உங்களுக்கு நெட்டட் ஷாலில் கொடுத்துருக்காங்க. அழகா ஒரு நெட்டட் ஷாலு, நல்லா சிங்கிள் ஃப்ளீட்ல விட்டு போடும்போது அழகா இருக்கும், கிராண்டா இருக்கு. இந்த இந்த மெட்டீரியல் பாருங்க, ஃபுல்லாவே உங்களுக்கு வந்து சீக்வன்ஸ் ஒர்க்கு, அழகா குட்டி குட்டியா சமிக்கி ஒர்க் கொடுத்துருக்காங்க. ஸோ நீங்க ஃபங்க்ஷனுக்கு வியர் பண்ணும்போது எவ்வளோ அழகா இருக்கும். இதுலையுமே உங்களுக்கு பேண்ட்டும் வந்துடும், லைனிங்கோட வந்துடும். கலர் பார்த்தீங்களா எவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்குது இந்த ட்ரெஸ்ஸு. ஸோ இது எல்லாமே தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ் தான்.
அதுலயுமே பார்த்தீங்கன்னா இது இப்போ நான் பார்த்தது ஒரு டிசைன். இது பார்த்தீங்கன்னா ஃபுல்லா நெக் போர்ஷன்ல அழகா ஒரு குட்டி குட்டியா பியர்ல் ஒர்க்கும் ஸ்டோன் ஒர்க்கு ஆரி ஒர்க் மாதிரி கொடுத்துருக்காங்க. அதுவுமே உங்களுக்கு கிராண்டா இருக்கும். சால் இருக்கு, பேண்ட்டுமே இருக்கு, லைனிங்குமே இருக்கு. அழகா இருக்கு. ஒரு டிஜிட்டல் பிரிண்ட்ல நெக் போர்ஷன்ல மட்டும் ஒர்க் கொடுத்துருக்காங்க. இதுவுமே அழகா ஒரு ஆனியன் பிங்க் கலர்ல எவ்வளவு கிராண்டா இருக்கு பாருங்க. இதுவுமே ஒரு நெட்டட் ஷால், அழகா இருக்கு. ஃபுல் கிராண்ட் ஒர்க்கு. உங்களுக்கு நெக்ல வந்து அழகா டிசைன் பண்ணியிருக்காங்க. கீழேயும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பார்டர் வந்துடும். இந்த மாதிரி மெட்டீரியல்லாம் எடுத்து நீங்க ஸ்டிச் பண்ணி போடும்போது ஒரு கிராண்டான ஒரு ரிசப்ஷனுக்கோ ஒரு மேரேஜ் ஃபங்க்ஷனுக்கோ நீங்க வியர் பண்ணிக்கலாம். இங்க நியூ பார்ன் பேபில இருந்தே ட்ரெஸ்ஸஸ் இருக்குதுங்க. இதெல்லாம் பாத்தீங்கன்னா எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. ஒரு வயசு குழந்தைக்கு போடலாம். நிறைய அழகா ஃப்ரில் வச்சு எவ்வளவு கிராண்டா இருக்கு பாருங்க. இந்த மாதிரி உங்களுக்கு ஸ்லீவ்லெஸ் மாடல்ல இருக்கு பாருங்க. இதெல்லாம் இதெல்லாம் வந்து ஒன் இயர் பேபிஸ்க்கு போடலாம். இதுவும் பாருங்க. ஸோ இந்த மாதிரி குழந்தைங்களுக்கு போடுற ட்ரெஸ்ஸுமே கிராண்டான ட்ரெஸ் அவைலபிளா இருக்கு. நீங்க பிறந்த குழந்தையில இருந்து பெரிய குழந்தைங்களுக்கு பெரிய பிள்ளைங்களுக்கு வரைக்குமே இங்க ட்ரெஸ் இருக்குங்க. பெரிய பிள்ளைங்களுக்கு ஃப்ராக்ஸ் எல்லாமே இருக்கு. இதெல்லாம் பாத்தீங்கன்னா ஒரு ரெண்டு வயசு பேபிஸ் போடலாம். அழகா இருக்கு பாருங்க. ஸோ குழந்தைங்களுக்குமே ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் வச்சிருக்காங்க. ஃப்ராக் மாடல் வேணும்னாலும் இருக்கு. இல்லை எங்களுக்கு வந்து ஒரு பட்டு பாவாடை சட்டை வேணும் அப்படின்னாலும் அந்த மாதிரியும் வச்சிருக்காங்க. இப்போ இந்த வீடியோவில் நீங்க நான் நிறைய சாரீஸ் அண்ட் ஃப்ராக்ஸ் எல்லாம் காமிச்சிருக்கேன். இந்த ட்ரெஸ்ல ஏதாவது பிடிச்சிருந்ததுன்னா கண்டிப்பா நீங்க ஸ்கிரீன்ஷாட் எடுத்து ஸ்கிரீன்ல இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணீங்கன்னா அவங்களுக்கு கொரியரும் பண்ணி வைப்பாங்க. இதெல்லாம் பாத்தீங்கன்னா ஒரு பெரிய குழந்தைங்களுக்கு போடுற மாதிரியான ஃபுல் ஃப்ராக்குங்க. எவ்வளோ கிராண்டா இருக்கு பாருங்க. பெரிய பிள்ளைங்களே வியர் பண்ணலாம், ஃபங்க்ஷனுக்கே வியர் பண்ணிக்கலாம். இதுவும் பாத்தீங்கன்னா அழகா ஒரு ஸ்டோன் வச்ச மாதிரி இருக்குங்க. கிராண்டா இருக்கு பாருங்க. ஸோ ஃபுல் ஃப்ராக்கு இதெல்லாம் பெரிய பிள்ளைங்க ஒரு பத்து வயசு பன்னெண்டு வயசு பிள்ளைங்களே இந்த மாதிரி ட்ரெஸ் வியர் பண்ணலாம். ஸோ அந்த மாதிரி கலெக்ஷன்ஸுமே இங்கே ஏகப்பட்டது இருக்கு. அது மட்டும் இல்லாமல் இங்கே லேடிஸ்க்கு பார்த்தீங்கன்னா டாப்ஸுமே எல்லுல இருந்து ட்ரிபிள் எக்ஸல் சைஸ் வரைக்குமே அவைலபிளாக இருக்குங்க. அதுவுமே உங்களுக்கு சிம்பிளான டாப்ஸ் வேணும்னாலும் எடுக்கலாம், கிராண்டான டாப்ஸுமே வச்சிருக்காங்க. இதெல்லாம் பாருங்க எல் சைஸுங்க. அழகா த்ரீ ஃபோர்த் ஸ்லீவோட கொடுத்துருக்காங்க. நிறைய கலர்ஸ் அண்ட் டிசைன்ஸுமே இருக்கு. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா எக்ஸல் சைஸுங்க. எல்லாமே பட்ஜெட் ஃப்ரெண்ட்லி. உங்களுக்கு ஷாப் ஓப்பனிங்காக மேக்ஸிமம் ட்ரெஸ் வந்து தேர்ட்டி பர்சன்ட் ஆஃபர்லையும் கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் பாருங்க எக்ஸல் சைஸுங்க, த்ரீ ஃபோர்த் ஸ்லீவ். பார்த்தீங்கன்னா எக்ஸல் ஒரு காட்டன் மெட்டீரியல்ல கான்ட்ராஸ்ட் கலர்ல இருக்குதுங்க. எக்ஸல் சைஸ் டாப்ஸ். இதெல்லாம் பாருங்க எவ்வளோ அழகா கிராண்டா இருக்கு. இதெல்லாமே உங்களுக்கு பிராண்டட் டாப்ஸ். ஸோ குவாலிட்டி சூப்பரா இருக்கும். அழகா சிம்பிளா இருந்தாலும் உங்களுக்கு வியர் பண்றதுக்கு ரொம்ப நீட்டா இருக்கும். ஏன்னா இந்த பிராண்டடை பொறுத்த வரைக்கும் இந்த கட்டிங் வந்து பெர்ஃபெக்டா இருக்கும். ஸோ வியர் பண்றதுக்கு ரொம்ப அழகா இருக்கும். ஆவாசா பிராண்டட் டாப்ஸ்லேயே பார்த்தீங்கன்னா நிறைய டிசைன்ஸ் அண்ட் கலர்ஸ் அவைலபிளா இருக்குங்க. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ் தான். எவ்வளோ கிராண்டா இருக்கு பாருங்க. இந்த பிராண்டடே உங்களுக்கு ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு அதான் ஆஃபர் ப்ரைஸ்ல தான் இப்போ கொடுத்துட்டு இருக்காங்க. ஷாப் ஓப்பனிங்காக இந்த ஆஃபர் அவங்க அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. Five hundred rupees.
இந்த வீடியோவில் ஸ்ரீ லக்ஷ்மி டெக்ஸ்டைல்ஸில் இருக்கிற லேடிஸ்க்கான சாரீஸ் அண்டு டாப்ஸு, குழந்தைங்களுக்கான நிறைய ஃப்ராக்ஸ் எல்லாமே நீங்கள் பார்த்துருப்பீங்க. இந்த டிசைன்ஸ் உங்களுக்கு ஏதாவது பிடிச்சிருந்ததுன்னா கண்டிப்பாக நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணீங்கன்னா அவங்களுக்கு கொரியரும் சென்ட் பண்ணுவாங்க. இங்கே பெதப்பம்பட்டிக்கு பக்கத்தில் இருக்கவங்க கண்டிப்பாக நேரில் ஒரு தடவை கடையை விசிட் பண்ணுங்க. ஏகப்பட்ட ட்ரெண்டிங் கலெக்ஷன்ஸும் ட்ரெடிஷ்னல் கலெக்ஷன்ஸும் வச்சிருக்காங்க. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.
ஃபைனலாக எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்த ஒரு சாரியை பர்ச்சேஸ் பண்ணிட்டு நாங்களும் கிளம்பிட்டோம்.